வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வழு என்றால் என்ன, வழுநிலை என்றால் என்னங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். வகுப்புக்குள்ளே போகலாமா? வழு என்றால் என்ன? இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு ஆகும். அதாவது இலக்கண முறை இல்லாமல் தவறாக பேசுவதும் தவறாக எழுதுவதும் வழு அப்படின்னு சொல்கிறோம். வழு என்றால் குற்றம், தவறு, பிழை. வழுவின் வேறு பெயர்கள் இவைகளெல்லாம் என்று பொருள்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. கண்ணன் பாடினாள். இங்க கண்ணன் என்பது ஆண் பால், பாடினாள்னு பெண் பால்ல முடிஞ்சிருக்கு. அப்ப இந்த வாக்கியம் ஒரு வலுவான வாக்கியம், தவறான வாக்கியம். அடுத்ததான் வலு 7 வகைப்படும். திணைவலு, பால்வலு, இடம் வலு, காலம் வலு, வினா வலு, விடை வலு, மரபு வலு. திணை வலு பார்க்கலாம். திணை என்பது ஒழுக்கம். உயர்திணை, அக்ரிணை இரண்டையும் தான் நாம திணைன்னு சொல்றோம். உயர்திணையில் தொடங்கும் பெயர் உயர்திணையில முடியணும். அக்ரிணையில் தொடங்கும் பெயர் அக்ரிணையில முடியணும். எழுவாய் உயர்திணையா இருந்தா பயனிலையும் உயர்திணையில தான் இருக்கணும். எழுவாய் அக்ரிணையா இருந்தா பயனிலையும் அக்ரிணையில தான் இருக்கணும். மாறி வந்ததுன்னா அதை நாம வலு என்று சொல்வோம். திணையில் வரக்கூடிய வலு திணை வலு. எடுத்துக்காட்டு பாருங்க. செழியன் வந்தது. செழியன் என்பது உயர்திணை, வந்தது என்ற சொல் அக்ரிணைக்கானது. அப்போ உயர்திணையில தொடங்கும் சொல் உயர்திணையில முடிஞ்சிருக்கணும். தவறாக இருப்பதனால இதை நாம திணை வலுன்னு சொல்றோம். அப்போ தொடங்கும் சொல்ல நாம பார்க்கணும். உயர்திணையில தொடங்குது, அப்போ உயர்திணையில அந்த சொல் முடியுதான்னு பார்க்கணும். பயனிலை அதுல இருக்குதான்னு பார்க்கணும். வளாநிலை இதற்கு என்னவா இருக்கும்? செழியன் வந்தான்னு இருக்கணும். அடுத்தது பாருங்க, மாடு வந்தான்னு இருக்கு. அப்ப மாடு என்ற தொடங்கும் சொல் அக்ரிணையில தொடங்குது. அது அக்ரிணையில முடியுதானா வந்தான் என்ற உயர்திணை பொருள்ல வருது. இந்த வாக்கியம் தவறு. வளாநிலை என்னவா இருக்குன்னா மாடு வந்தது என்று இருக்கணும். இப்படி திணையில் வரக்கூடிய தவறு திணை வலு. அடுத்ததான் பால் வலு. பால் என்றால் 5 பால்களில் ஏற்படும் பிழை பால் வலு எனப்படும். எடுத்துக்காட்டு கண்ணகி உண்டான் இருக்கு. கண்ணகி பெண் பால், உண்டான் ஆண் பால். அப்ப பெண் பாலில் தொடங்கும் சொல் பெண் பால்ல முடிஞ்சிருக்கணும். அமுதன் ஆடினாள்னு இருக்கு. அமுதன் ஆண் பால், ஆடினால் பெண் பால். அமுதன் ஆண் பால்ல தொடங்கும் சொல் ஆண் பால்ல முடிஞ்சிருக்கணும். அவர்கள் பலர்பாலில் தொடங்கும் சொல் பாடினான்னு ஆண் பால்ல முடிஞ்சிருக்கு. அப்போ தொடங்கும் சொல்லில் முடியவில்லை. இது வளாநிலை எப்படி இருக்கணும்னா கண்ணகி பெண் பால் இருக்கிறதுனால உண்டாள்னு இருக்கணும். அமுதன் ஆண் பால்ல இருக்கிறதுனால ஆடினான்னு இருக்கணும். அவர்கள் பலர்பால்ல இருக்கிறதுனால பாடினர் அப்படின்னு இருக்கணும். இப்படி பாலில் ஏற்படக்கூடிய வலுவை நாம பால் வலு அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததான் இடவலு. இடம் என்பது தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூன்று இடங்கள். இவற்றில் தோன்றும் வழுக்களை இடவலுன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, நான் வந்தாய்ன்னு இருக்கு. அப்ப நான் தன்மை இடத்தில் இருக்கு, வந்தாய் முன்னிலை இடத்தில் இருக்கு. இப்படி சொல்வது வலு. நீ முன்னிலை இடத்தில் இருக்கு, வந்தேன் தன்மை இடத்துல முடியுது. அவன் படர்க்கை இடத்தில் இருக்கு, சென்றாய் முன்னிலை இடத்துல இருக்கு. அப்ப இடங்களில் ஏற்படக்கூடிய வலுவை நாம இடவலுன்னு சொல்றோம். இதற்கு வழாநிலை எப்படி அமையும்னா, நான் வந்தேன்னு சொல்லணும், நீ வந்தாய்ன்னு சொல்லணும், அவன் சென்றான்னு சொல்லணும். இப்படி இலக்கணமுடையதா எழுதணும். மாறி இருந்தா அதை இடவலு அப்படின்னு நாம சொல்றோம். அடுத்ததா கால வலு பார்க்கலாம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலங்களில் ஏற்படக்கூடிய வலுவை நாம கால வலுன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, நேற்று மழை பெய்யும், பெய்யும் எதிர்காலத்து சொல். அப்ப நேற்று மழை பெய்ததுன்னு இருக்கணும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, நாளை மதுரைக்கு போகணும். நாளை எதிர்காலத்து சொல், எதிர்காலத்து சொல்லோடு முடியணும். நாளை மதுரைக்கு போவோம்னு இருக்கணும். இந்த சொல் வலு. நேற்று வருகிறான், நேற்று இறந்த காலத்து சொல், நிகழ்காலத்துல வந்திருக்கு. அப்ப நேற்று வந்தான் என்று இருக்க வேண்டும். இப்படி காலங்களில் ஏற்படும் வலுவை நாம கால வலு அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா வினா வலு. வினாக்களில் ஏற்படும் தவறு வினா வலு எனப்படும். நாம கேட்கக்கூடிய கேள்வியே தவறா இருக்கும், அதைத்தான் நாம வினா வலு அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, மூவேந்தர்கள் எத்தனை பேர்? இந்த இடத்திலேயே மூன்று வேந்தர்கள்னு இருக்கு. அப்ப எத்தனை பேர்னு கேட்குறோம். அப்ப இந்த வினாவே தவறானது. சரியா? மூவேந்தர்கள் யார் யார் அப்படின்னு கேட்கலாம். இதில் எந்த கோடு பெரியது? ஒரே ஒரு கோடு இட்டு இதை இந்த கோடு பெரியது, இந்த வினா தவறு. ஒரு விரலை காட்டி பெரியதா சிறியதா என்று கேட்பது தவறு. விடை எப்படி இருக்கணும்? மூவேந்தர்கள் யாவர் அப்படின்னு இருக்கணும். அல்லது இரண்டு கோடுகள் வரைந்து இதில் எது பெரியதுன்னு கேட்டால் ஆ கோடு சிறியது, ஆ கோடு பெரியது என்று பதிலளிக்கலாம். இப்படி வினாக்களில் ஏற்படும் தவறைத்தான் நாம வினா வலு அப்படின்னு சொல்றோம். அடுத்ததான் விடை வலு என்றால் என்னன்னு பார்க்கலாம். வினாவிற்கு ஏற்ற விடையளிக்காமல் வேறு விடையளிப்பதைத்தான் நாம விடைவலு அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, கண்ணன் எங்கே இருக்கிறான்? இந்த வினாவிற்கு விடை பாருங்க, கண்ணாடி பைக்குள் இருக்கிறது. இந்த வினாவிற்கும் இந்த விடைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்படி பிழையா விடையளிப்பதைத்தான் நாம விடை வலு அப்படின்னு சொல்றோம். பட்டுக்கோட்டைக்கு வழி யாது? இந்த வினாவிற்கு கொட்டைப்பாக்கு 10 ரூபாய் என்று விடையளிப்பது தவறு. இப்படி தவறான விடையளிப்பதைத்தான் விடை வழு அப்படின்னு சொல்கிறோம். வழாநிலை எப்படி இருக்கணும்? கண்ணன் எங்கே இருக்கிறான் என்றால் கண்ணன் வீட்டில் இருக்கிறான் என்று பதில் தரணும். பட்டுக்கோட்டைக்கு வழி யாது அப்படின்னா பட்டுக்கோட்டைக்கு இவ்வழியாக செல்லுங்கள் என்று பதில் தரணும். அடுத்ததா மரபு வழு. நம் முன்னோர்கள் கூறிய சில மரபு பெயர்களை நாம் மாற்றி உரைப்பதைத்தான் மரபு வழு அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, நாய் கத்தியது, தென்னம் தோட்டம், சுவர்கட்டு, கூரை போட்டான், இவைகளெல்லாம் நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்துகிறோம். ஆனால் சரியான மரபு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் குரைத்தது, தென்னந்தோப்பு, சுவர் எழுப்பு, கூரை வேய்ந்தான், இப்படி உரைக்க வேண்டும். அவ்வாறு மரபு பெயர்களை நாம் மாற்றி உரைப்பதைத்தான் மரபு வழு அப்படின்னு சொல்கிறோம். வழுக்கள் மொத்தம் 7 வகைப்படும். திணைவலு, பால்வலு, எண்வலு, இடவலு, காலவலு, வினாவலு, விடைவலு, மரபு வழு என்பன. இன்றைக்கு வகுப்பில் இவைகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்பில் வழுவமைதி பற்றி மிக தெளிவாக பார்க்கலாம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.